போடுங்க. இங்கிலீஷ் பேரு தமிழ்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது தூத்துக்குடி
உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இந்த கூட்டத்தின் நோக்கம் மக்களிடம் நேராக மனு பெற்று உடனே உடனே மறுநாள் ஆர்டர் கொடுத்துருவோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கோம். நம்ம ஆணையாளர் ஆன்லைன் மீட்டிங் பண்ணாலும் துணை ஆணையர் அவர்களே, நம்ம துணை மேயர் அவர்களே, நம்ம அனைத்து பொறியாளர்கள், நம்ம ஒரு சரவணன் சார், நம்ம ராமச்சந்திரன் சாராக இருக்கட்டும், எழில் சார், ஏசி சார் மற்றும் அனைத்து மாமன்ற உறுப்பினர் நம்ம சுரேஷ் அவர்கள், லட்சுமி அக்கா, நம்ம ஜெயஸ்ரீ மற்ற எல்லாம் இந்த மண்டலத்துக்கு உட்பட்ட 15 மாமன்ற உறுப்பினர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, பொதுமக்களே, உங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். இது வரைக்கும் 1634 மனு 8 மண்டலத்திலையும் வாங்கினாலும் இதில் அனைத்துமே வந்து திருப்பி வச்சுக்கோங்க. அனைத்துமே வந்து எல்லாமே உடனே தீர்வு கட்டப்பட்டது. ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ மக்களுக்கு என்ன அடிப்படை தேவை? ஏற்கனவே 2500 சாலை போடப்பட்டுள்ளது. மழைநீர் வடிகால் பண்ணுறதுனால தான் ஒரு 80% எங்கெங்கெல்லாம் அந்த தூத்துக்குடி ஃபுல்லாக தண்ணி கட்டுறது 80% தண்ணி கட்டாதபடி சொல்லி வச்சிருக்கு. வருங்காலங்கள் அது வந்து நம்ம அந்த மண்டலமாக இருந்தாலும் அதுவும் தண்ணி கட்டாதபடி பார்த்துக்கிட போகிறோம். இந்த மாநகராட்சி, பழைய மாநகராட்சி அலுவலகம் இதுக்கு முன்பும் கோரிக்கை நம்ம கிழக்கு மண்டலம் வந்து பழைய மாநகராட்சி, அதாவது 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நகரம். இதில் பார்த்தீங்கன்னா வார்டு நம்பர் 22லேருந்து 21லேருந்து இருக்குது. 21லேருந்து 29, 30 அங்கே போயிடும். அதுக்கப்புறம் 31 8, 37 இருக்குது. இந்த பகுதியில் வந்து பார்க்கு இதெல்லாம் கம்மி. மக்களோட கோரிக்கை வரனால சின்ன சின்ன பார்க்கு தான் ஆசிரமம் பூங்கான் இருக்குது. அதுலேயும் ஒரு மாதிரி இருக்காங்க. நம்ம ஓட ரோடு ஓடைக்கு ஓட போக ஒரு சைடு வந்து நம்ம ஓடைக்கு வச்சுருக்கோம். நாளைக்கு எதுக்குனாலும் தேவைப்படும், நின்று க்ளீன் பண்ணுறதுக்கு. அது போக ஏதாப்புல உள்ள சைட்லையும் எங்கெங்கே மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கோ அதில் ஒரு பார்க் வைக்கணும்னு வச்சுருக்கோம். ஏன்னா இதில் வந்து மக்கள் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. ஏன்னா இந்த வந்து நெருக்கமான பகுதியும் கூட. அதில் அந்த பார்க்கோட நோக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும். முதியோரும் இல்லை, யாருனாலும் குழந்தைகள் பெரியவர்கள் ஒரு கேரம் போர்டு சிட்டு விளையாடுறது, அதில் உட்காந்து சும்மா நம்ம சாட் பண்ணுற இங்கிலீஷில் சொல்கிறேன், சும்மா கலந்து ஆலோசித்து பேசுகிறது, பேப்பர் படிக்கிறது, இதெல்லாம் வச்சாதான் உடல் ஆரோக்கியம், நம்மளோட மன ரீதியாகவும், அதான் மைண்டு என்ன சொல்லலாம், ஆமாம், மன ரீதியாக நல்லா ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இது வந்து நம்ம மனோதத்துவம் டாக்டர்லாம் சொல்கிறாங்க, அதையும் நாங்கள் வந்து வர சொல்லியிருக்கேன். நிறைய நம்ம க்ரீனரி வச்சுட்ருக்கோம்.
இருந்தாலும் இந்த மண்டலத்துலேயும் அதை கொண்டு வரணும்னு ரெடி பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம மேற்கு மண்டலத்தில் வந்து நிறைய இடம் கிடக்கு. ஏன்னா அது வந்து நம்ம ஆடட் ஏரியா, மாநகராட்சியோட இணைக்கப்பட்ட ஏரியா இருந்தாலும் பிளாட் போட்டோட பார்க் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. 206 பார்க் சைட் இருக்குது. 206 இப்போ நம்ம கைவசம் தான் இருக்குது, மாநகராட்சி கைவசம் இருக்குது. அதில் ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி தற்சமயம் செடி போட்டுட்டு இருக்கோம். அங்கங்கே செடி வளர்க்குறதுக்காண்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃப்ரீக்காண்டி செடி வளர்த்துட்டு இருக்கோம். இருந்தாலும் அதில் வந்து இளைஞர்கள் தம்பிமார்கள் தான் உடல் ஆரோக்கியம் இருந்தால் எதுவும் சாதிக்க முடியும். ஆனால் இளைஞர்களை வந்து நம்ம எதிர்கால தூத்துக்குடின்னு வச்சுக்கலாம், இந்தியாவும் அவங்க தான் தூத்துக்குடின்னு வச்சுக்கலாம். அவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்காண்டி சும்மா செட்டில் கோர்ட்டு அந்த ஓப்பன் கோர்ட்டு திறந்தோம். அது அந்த 16, 17, 18 தான் நிறைய இடம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி நார்த் சோன் வார்டு நம்பர் 2, 3, 13. செக் பண்ண கேள்விப்பட்டீங்க. சரி, நன்றி. ரூபா கேட்டீங்களா? முன்னாடி கடை இருந்ததா? காங்கிரஸ் தான் சண்டை பிடிச்சிருக்கோம்.
லயன்ஸ்
சரி, வாழ்த்து.
சர்டிபிகேட், டெத் சர்டிபிகேட் வந்து திருமதி ராஜேஸ்வரி என்பவருக்கான.
சரி, அங்கே பார்த்துக்கோங்க சார்.
அடுத்து பேப்பர். அடுத்தது.
அவர்களுக்கு கால்கோ அடையாள அட்டை வழங்கப்படும்.
நல்லா இருக்கு.
சமுத்திரராஜ்.
சார், இங்கே பாருங்க சார்.
ராஜவேல் ஜார்ஜ் அடுத்தபடியாக.
சார்.
சரி சரி சரி, நன்றி.
ராஜவேல்.
அந்தோனியா.
படம் இல்லை, 3 படம் இல்லை.
8 வகையான பணப்பலன்களை பெறலாம். முதியோர் உதவித்தொகை கிடைக்கப்பெறும், மகப்பேறு உதவி, திருமணமாகாத உதவித்தொகை தொழிலாளர்கள் மற்றும் மகன் மகள் குடும்பத்துக்கு இருமுறை மட்டும் கொடுக்கப்படும். மேலும் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். இயற்கை மரண உதவித்தொகை, பணியின் பொழுது உடல் உறுப்புகளை இழந்தால் அதற்கான காப்பீடு, விபத்து காப்பீடு என பல்வேறு வகையான.
நீங்கள் நல்லா வேலை பார்ப்பீங்களா? உங்கள் கவுன்சிலர் ரெக்கமெண்ட் பண்ணுது. சரி, வாழ்த்துக்கள். சரி, நன்றி.